அத்தியாயம் 14. ஏ சுபத்ரா, எழுந்திரு, இன்னும் என்ன தூக்கம்? அம்மாவின் குரல் காதில் நுழைந்தும் அசையாது படுத்திருந்தாள். அவள் மனதில் கௌஷிக்கை பற்றிய சிந்தனைகள் ஓடியது. கௌஷிக் இப்போது அவளை பார்க்கும் பார்வையில் துளி நட்பு கூட தெரியவில்லை. அன்று பேசிய பிறகு உடனே கோயிலில் அவனை பார்ப்போம் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அவனின் கம்பீரமான உருவத்தை நினைத்து பார்த்தாள். ஆள் கவர்ச்சியா அழகாத்தான் இருக்கான், அதான் அந்த ஆட்டம் போட சொல்லுது மனசுக்குள் நொடித்து கொண்டாள். மறுநாள் எல்லாம் அரசுவே அவளிடம் நேரடியாக வேலைகளை கவனித்துக் கொண்டான். ஏய் சுபத்ரா! இந்த தடவை அம்மா ரூமுக்குள் வந்து குரல் எழுப்புவது தெரிந்து, ஹாய், குட் மார்னிங் மாம் என்று போர்வைக்குள் இருந்தே குரல் எழுப்பினாள். உன் குட் மார்னிங் எல்லாம் போதும், எழுந்துரு. பொம்பளை பிள்ளையா லட்சணமா இல்ல? இவ்வளவு நேரத்துக்கு எழுந்தா உன் மாமியா வீட்டுல ஏன் தலைதான் உருளும். அதெப்படி நான் எழுந்திருக்கும் போது ஏன் தலைதானே உருளும் என்று பதில் கூறி அம்மாவின் முறைப்பை வாங்கி கட்டி கொண்டாள். நல்ல வாய் வளர்த்து வச்சிருக்க, இங்க சரி, ஆனா போற இடத்துல இது செல்லுபடி ஆகாது. அங்கே என்ன சத்தம் என்றபடியே உள்ளே நுழைந்தார் சந்திரன். எல்லாம் இவ பண்ற அட்டகாசம்தான். எழுந்திரு என்றால் வாய்க்கு வாய்க்கு பேசிட்டு இருக்கா என்ற மனைவியின் புகாருக்கு, நான் எழுவதுக்கும் மாமியார் வீட்டுக்கும் என்ன சம்பந்தம், கேட்டு சொல்லுங்கப்பா என்றவாறே உள்ளே இருந்து வந்து சேரில் உட்கார்ந்திருந்த தந்தையின் மடியில் தலை சாய்த்து தரையில் உட்கார்ந்து தூங்க முற்பட்ட மகளை பார்த்து பல்லை கடித்தாள் அவரது தர்மபத்தினி. இப்ப கூட பாருங்க, எழுந்தவ பிரஷ் பண்ணாம இங்க வந்து அழிச்சாட்டியம் பண்றத. தினம் இவளை எழுப்புறது எனக்கு பெரிய போராட்டமா இருக்கு. பேசாம ஒரு மாப்பிள்ளைய பாருங்க, அங்க போய் நாலு பட்டாதான் இவளுக்கு புத்தி வரும். அதெப்படி என்னை எழுப்பி காஃபி கொண்டு வந்து கொடுக்கிற மாமியார் வீட்டுக்கு தான் நான் போவேன், அப்படி ஒரு மாமியார் பாருங்கப்பா என்ற மகளை பார்த்து தலையில் அடித்துக் கொள்ளலாம் போல இருந்தது கமலினிக்கு. மகள் வேண்டும் என்றே மனைவியை வெறுப்பேற்றுவது புரிய மகளின் தலையை வாஞ்சனையுடன் தடவியவர், ஏமா காலங்காத்தாலேயே என் ஒய்ஃபோட பிபி எகிற வைக்கிற என்று கேட்டவருக்கு நிமிர்ந்து கண்ணடித்துவிட்டு திரும்பவும் அப்பாவி போல மடியில் படுத்துக்கொள்ளும் தன் மகளிடம் கோபப்பட முடியவில்லை. இப்படியே அப்பாவும் பொண்ணும் கொஞ்சிக்கிட்டு இருங்க, எவனாவது வருவான் இதுக்கு ஆப்பு வைக்க. கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் வார்த்தையை விட கமலா என்று சந்திரன் கத்திய கத்தலில் கமலாவுக்கு கண்ணீரே வந்துவிட்டது. அப்பா கூல், அம்மா கோபத்துல என்னவோ சொல்லிட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் இடையில யாரும் வரமாட்டாங்கப்பா அப்பாவை சமாதானப்படுத்தினாள். எழுந்து சென்று அம்மாவின் கன்னத்தில் முத்தம் வைத்தவள், சீக்கிரம் காப்பி கலந்துடுங்க, இதோ வரேன் என்று பாத்ரூம்குள் நுழைந்தாள். அவளுக்கு காஃபியை கொடுத்துவிட்டு தன் கணவனுக்கும் எடுத்து வந்த கமலினி, சாரிங்க, ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன், அதுக்காக அவ எப்போதும் நம்ம வீட்லயே இருக்க முடியுமா? நமக்கு என்ன 2-3 பிள்ளைகளா, இவ ஒருத்தி தானே, இவளுக்கு காலகாலத்துல நம்ம கடமையை முடிக்க வேண்டாமா? அதான் அப்படி சொல்லிட்டேன். எப்படியாப்பட்ட புருஷனா இருந்தாலும் தன் மனைவி தன்னைத்தான் முதலிடத்துல வைக்கணும்னு எதிர்பார்ப்பான். இது உங்களுக்கு தெரியாதது இல்ல, இது அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க என்றவாறு காப்பியை கணவனின் கையில் திணித்துவிட்டு நகர்ந்தாள்.
மனைவியின் கூற்றில் இருந்த உண்மை அவரை சுட்டது. ஒரு ஆணின் எதிர்பார்ப்பு ஆணாகி அவருக்கு தெரியாமல் போகுமா என்ன? ஆனாலும் மகளின் மேல் உள்ள பாசம் கண்ணை மறைத்தது. ஏய் சொல்லுடி என்றவாறு போனை தன் காதில் வைத்துக்கொண்டே தன்னை கடந்து சென்ற மகளை பார்த்தவர் அவளுக்கு திருமண வயது வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார். அப்பா, நானும் லல்லியும் ஷாப்பிங் போகலாம்னு இருக்கோம், போய்விட்டு வரவா என்று கேட்ட மகளிடம் மௌனமாய் தலையசைத்தார். அப்பா, இன்னும் நீங்க அம்மா சொன்னதிலிருந்து வெளியே வரலையா? பி சியர்ஃபுல், பாசிட்டிவா நினைங்க, உங்க மனசுப்படியே மாப்பிள்ளை வருவான், ஓகே என்றவாறு வெளியே கிளம்புவதற்கு தயாராக சென்றாள். வெளியே செல்ல கிளம்பி வந்த மகளை பார்த்த கமலினிக்கு அவ்வளவு நேரம் இருந்த கோபம் போயிற்று. இந்த அழகை கட்டி காப்பவன் வர வேண்டுமே கடவுளே என்று ஒரு நிமிடம் கடவுளை வேண்டியவள் மகளிடம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க என்று உரைத்தாள். ஓகேமா என்று சொன்ன சுபத்ரா தனது வண்டியை எடுத்துக்கொண்டு தோழியின் வீடு நோக்கி சென்றாள். முதலில் இருவரும் பெரிய ஜவுளி கடை ஒன்றிற்கு சென்றனர். தனக்கு ஆபீஸ் செல்வதற்கு கொஞ்சம் சுடிதார் எடுக்க வேண்டி அங்கு லல்லியை இழுத்து வந்து இருந்தாள். இருவரும் சுடிதார் எடுத்து முடித்ததும் அங்குள்ள இன்னர் ட்ரெஸ் பிரிவுக்கு வந்தனர். அங்குள்ள பெண்ணிடம் தனக்கு தேவையானது சொல்லி எடுத்து வர சொன்னாள். சுபத்ரா அடுத்து நின்றது பிரபா. அவளும் கௌதமும் ஷாப்பிங் வந்திருந்தனர். இங்குள்ள வசதிக்கு தகுந்தவாறு கொஞ்சம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்க வந்திருந்தாள். லேடி செக்ஷன் எனவும் அவன் அம்மாவிடம் நீங்க பார்த்துட்டு வாங்கம்மா, நான் வெயிட் பண்றேன் என்று கூறிவிட்டான். இருவரும் பார்த்து கொண்டிருந்த போது கையில் இருந்த பர்ஸை ட்ரெஸ் குவியலுக்குள் விட்டுவிட்டாள் பிரபா. அதை கவனிக்கவும் இல்லை. தேர்ந்து எடுத்துவிட்டு அங்கு இருந்த பில்லிங் செக்ஷன் நோக்கி சென்று விட்டாள். அருகில் நின்று தனக்கு வேண்டியதை புரட்டி கொண்டிருந்த சுபாவின் கையில் அவளது பர்ஸ் கிடைத்தது. பார்த்தவுடன் அது வெளிநாட்டு பர்ஸ் என்று தெரிந்தது. ஹலோ, இது யாருடையது என்று சேல்ஸ் கேர்ளிடம் கேட்க அவள், இப்போ இங்க நின்று ஒரு மேடம் வாங்கினாங்களே என்று சுற்றும் முற்றும் பார்த்தவள், அதோ அங்க ஏதோ பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்களோட தான் கேளுங்க என்று கை காட்டினாள். எக்ஸ்கியூஸ் மீ என்ற குரல் கேட்டு திரும்பிய பிரபா தன் அருகில் ஒரு இளம்பெண் நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். எஸ் என்றவளிடம், இந்த பர்ஸ் உங்களோட தான் மேம் என்று பர்ஸை காட்டினாள். அப்போதுதான் தான் பர்ஸ் தன் கையில் இல்லாததை உணர்ந்தவள் திடுக்கிட்டு, ஆமா ரொம்ப thanks என்று வாங்கி கொண்டாள். எங்கிருந்தது என்று அவளுடைய கேள்விக்கு அங்கே என்று கை காட்டினாள். அப்போதுதான் அந்த செக்ஷன்லேயே அதை தான் விட்டுவிட்டது புரிந்தது. வெரி thanks, நான் இதுல தான் எல்லா முக்கியமான கார்ட்ஸும் வைத்திருக்கிறேன். பை the by, உன் பேர் என்னம்மா? அவளுக்கு என்னவோ சுபத்ரையை பார்த்ததும் சிறிய வயதில் தன்னையே பார்த்தது போல ஒரு உணர்வு. அடர்ந்த பிங்க் கலரில் ஒயிட் பூக்கள் போட்ட லாங் ஸ்கர்ட், மேலே பிங்க் கலர் டாப்ஸ், தலைமுடியை பிரெஞ்ச் not போட்டு விரித்து விட்டிருந்தாள். எந்தவித அலங்காரமும் இல்லாமல் நெற்றியில் சிறிய பொட்டு, காதுகளில் சிறிய தங்க வளையம், கைகளில் ஒவ்வொரு வளையல் என்று சிம்பிளாக இருந்தவளை பார்த்தவுடன் பிடித்துவிட்டது. சுபித்ரை.
நைஸ் நேம் என்று உரைத்தவள் தன் வீடு இருக்கும் இடத்தை குறிப்பிட்டு அங்கு வந்தால் வா என்று சொல்லி விடை பெற்றாள். ஏய், அந்த ஆன்ட்டியை பார்த்தா ரொம்ப பெரிய இடம் மாதிரி இருக்காங்கல்ல என்றவளிடம், எதை வைத்து அப்படி சொல்ற என்று லில்லி கேட்க, அவங்க முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கு, அது பணத்தால வந்ததா இல்ல அறிவால வந்ததான்னு எனக்கு சொல்ல தெரியல என்றாள். பின்னர் இருவரும் கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் திறந்து இருந்த அந்த மாலுக்கு வந்திருந்தனர். ஏ லல்லி, எனக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு, இப்போ எதுக்கு இந்த மாலுக்கு வந்திருக்க என்று கேட்டவளுக்கு, ஹே வாடி, சும்மா ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு ஏதாவது ஒரு காஃபி டேல கூல் காபி குடிச்சிட்டு போகலாம் என்று கூறி அவளை இழுத்து கொண்டு நடந்தாள். லிப்டில் போகும்போது வெளியே வேடிக்கை பார்த்தனர் இருவரும். அப்போது லில்லி, ஹே அங்க பாரு ஒரு ஜோடிய, பொது இடம்னு பார்க்காம எப்படி வருதுகன்னு பாரு என்று லல்லி சொல்லவே பார்த்தவளுக்கு இது என்ன இப்படி என்று தோன்றிற்று. ஜீன்ஸ் டிஷர்ட்டில் வந்த ஆணுடன் அவன் கைவளைவில் கிட்டத்தட்ட தொங்கிக் கொண்டே நடந்த அந்த பெண்ணை பார்த்தவளுக்கு பொது இடத்தில் இது என்ன நாகரிகம் இல்லாது என்று தோன்றியது. அந்த பெண் ஒரு மிடியும் டாப்ஸும் அணிந்திருந்தாள். அவன் கை அவள் இடுப்பில் இருந்தது. அவள் அவன் தோள்வளைவில் சாய்ந்து கொண்டே அவன் மேல் அவள் அங்கங்கள் உரசும்படி அவன் காதருகில் எதுவோ சொல்லவும் பின்னர் சிரிக்கவுமாயிருந்தாள். அவனும் அவள் சொல்வதற்கு பதில் சொல்லிக்கொண்டே சுற்றுமுற்றும் பார்க்காமல் அவளிடம் இழைந்த வண்ணம் நடந்தான். து, இது என்ன பொழப்பா என்று அருவருத்து போயிற்று. கூலிங் கிளாஸ் அணிந்திருந்ததால் அவன் முகம் சரியாய் கண்ணுக்கு தெரியவில்லை. இருவரும் சுற்றி முடித்துவிட்டு காஃபி டேயில் காஃபியும் குடித்துவிட்டு வந்து லிப்டுக்குள் ஏறினர். லிப்டில் அவர்கள் ஏற்கனவே பார்த்த ஜோடி நின்று இருந்தது. சுபத்திரை கவனிக்கவில்லை. ஆனால் லல்லி அவள் கையை நிமிண்டி சிக்னல் காட்டவும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தவள் அதிர்ந்தாள். அங்கு கௌஷிக் நின்று கொண்டிருந்தான். இப்போதும் அவன் கை அவளை அணைத்த வண்ணம் இருந்தது. அந்த பெண்ணை பார்த்தாள் சுபா. லிப்ஸ்டிக்கும் ரூஜும் மஸ்காராவும் போட்டு அதீத அலங்காரத்தில் இருந்த அவளின் டாப்ஸின் முன்பக்கம் அபாயகரமான வளைவுடன் இருந்தது. அவன் காதில் ஏதோ சொல்லவும் பதிலுக்கு மற்றவர் அறியாமல் அவன் ஏதோ சொல்லவும் அவள் சிரிக்கவும் அவன் பார்வை தற்செயலாக சுபத்ரையின் பார்வையை சந்தித்தது. ஒரு நிமிடம் திகைத்தவன் என் விருப்பம் என்று மனதுக்குள் நினைத்தவன் பார்வையை திருப்பிக் கொண்டான். ஏற்கனவே அவன் மேலிருந்த கோபம் இப்போது வெறுப்பாய் மாற என்ன சொல்கிறோம் என்பதை உணராமலே சி என்று அருவருத்து தோலை குலுக்கினாள். யாரும் கவனிக்கவில்லை என்றாலும் அவளை பார்த்ததில் இருந்து அவள் மேல் வைத்த பார்வையை விலக்காமல் வைத்து இருந்த கௌஷிக்கிற்கு அவள் உதட்டசைவும் அவள் தோல் குலுக்கலும் புரிந்தது. புரிந்த விஷயம்தான் மனதுக்கு உவப்பானதாய் இல்லை. அவனை எம்டியாக இல்லாவிட்டாலும் தெரிந்தவன் என்ற முறையிலாவது தனது உணர்ச்சிகளை மறைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் அவள் செய்த செயல் அவன் மனதில் ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. அந்த நிலையிலும் அவளை அவன் மனம் அளவிட்டது. சுடிதாரிலேயே பார்த்திருந்த அவனுக்கு அவளது இந்த உடை அவளை மிகவும் சின்ன பெண்ணாக காட்டியது மட்டும் இல்லாமல் அவள் டிரெஸ் எந்த விதமான தப்பான எண்ணத்தையும் விதைக்க வழியில்லாமல் மிகவும் கம்பீரமாக இருந்தது. டாப்ஸுக்கு மேல் இருந்த துப்பட்டாவை அவள் நளினமாக கையாண்ட விதமாகட்டும், மற்றவர்கள் தன்னை கவராத வண்ணம் அவள் பேச்சு ஆகட்டும், மிக அழகான ரோஜா குவியல் ஒன்று.
தென்றலில் தலையசைத்து ஆடியது போன்று இருந்தது. தன்னை அறியாமல் தன் மனதுக்குள் நுழைந்துவிட்ட அவளை கையாளும் விதம் தெரியாது ஏற்கனவே உள்ள கோபத்துடன் இன்றைய நிகழ்ச்சியும் சேர்ந்து கொள்ள கோபத்தில் கொதித்தவன் அவளை கண்டு கொள்ளாது அசட்டையாக வெளியேறினான். அவன் கூட வந்த தாரா, என்ன கௌஷிக் அதற்குள்ள கிளம்பிட்டீங்க? நீங்க தானே மாலுக்கு போயிட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போகலாம்னு சொன்னீங்க என்று சினுங்கினாள். நோ தாரா, எனக்கு வேற வேலை இருக்கு, அதை நான் மறந்துட்டேன், இப்பதான் நினைவு வந்தது. ப்ளீஸ் உன்னை எங்க டிராப் பண்ணணும்? மனதுக்குள் பல்லை கடித்த தாரா ஒரு கோடீஸ்வர பிரபுவின் ஒற்றை வாரிசு. அவளை பொறுத்தவரை பணத்தை வைத்து மனிதரை அளப்பவள். அவள் அப்பாவும் அப்படியே. பணமும் அழகும் அந்தஸ்தும் உள்ள கௌஷிக்கை எப்படியாவது வளைத்து போட வேண்டும் என்று நினைப்பவள். அவள் அப்பாவுக்கு கௌஷிக்கை மாப்பிள்ளையாக வந்தால் சரிதான் என்று எதையும் கண்டு கொள்ளாமல் மகளின் போக்கை அது ஆதரிப்பார். ஒரு பார்ட்டியில் அப்பாவுடன் வந்த தாராவுக்கு அங்கு கௌஷிக்கை மரியாதை நிமித்தம் அறிமுகம் பண்ணி வைக்க அவன் மேல் பைத்தியமாக அவன் பின்னால் சுற்றுபவள். கௌஷிக் எப்போது பார்ட்டிக்கு சென்றாலும் மோப்பம் பிடித்து பின்னாலேயே சென்று அவனுடன் இழைந்து விட்டு வருபவள். முதலில் ஒரு ஆர்வத்துடன் பழகிய கௌஷிக் இப்போதெல்லாம் அவளை கழட்டி விடுவதிலேயே குறியாக இருக்கிறான். ஏனென்று தெரியவில்லை என்று குழம்பி போய் இருப்பவள். தாராவை வழியிலேயே இறக்கிவிட்டவன் கோபத்துடன் காரை விரட்டினான். கார் அவன் கையில் பறந்தது. நேரே வீட்டுக்கு சென்றவன் ஒன்றும் சொல்லாமல் அறையில் நுழைந்து தாளிட்டு கொண்டான். மகன் வந்ததை பார்த்த பாமா அவன் மேலே சென்றதும் சாப்பிட வர சொல்லி போன் செய்தாள். இல்லம்மா, ஹோட்டல் போயிட்டு தான் வந்தேன், தூங்க போறேன் என்று சொல்லி போனை வைத்தான். ஈவினிங் 6 மணி ஆகியும் மகன் இறங்கி வராததை கண்ட பாமா அரசுவுக்கு அழைத்தாள். என்னம்மா என்றவனிடம், உன் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு? வீட்ல தான் இருக்கான், இல்லைன்னா அவனை ஞாயிற்றுக்கிழமை கையிலேயே பிடிக்க முடியாது என்றாள். அப்படியா? எனக்கு அவன் பேசவே இல்லையே. சரி, இன்னும் அரை மணி நேரத்துல அங்க வரேன் என்றவன் அதன்படியே வந்தான். கௌஷிக் ரூமியை தட்டியவன் அவன் கதவு திறந்ததும், என்னடா நீ எங்கேயாவது பார்ட்டியில் இருப்பேன்னு நினைச்சா இங்க வந்து இருக்க? கேள்வி கேட்டவனை ஆளையே அடையாளம் தெரியாது போல் பார்த்துவிட்டு திரும்பவும் பெட்டை தஞ்சமடைந்தான். சரி, என்னவோ நடந்திருக்கிறது, அதான் பையன் மௌனமா இருக்கான் என்று நினைத்து கொண்ட அரசு அவன் அருகில் அமர்ந்து கொண்ட இன்டர்காமில் கிச்சனுக்கு அழைத்து காஃபியும் ஸ்நாக்ஸும் கொண்டு வர சொன்னான். சொல்லி முடிக்கவும் அவன் மேல் ஒரு தலையணை வந்து விழவும் சரியாக இருந்தது. ஏண்டா இங்க நான் ஒருத்தன் மூட் அவுட்ல இருக்கேன், உனக்கு காஃபி கேக்குதா? உங்ககிட்ட பேசணும்னா அதுக்கு ஒரு எனர்ஜி வேண்டாமா மச்சான், அதான் கொஞ்சம் தேத்திக்கிறேன். அவன் சொல்லி வாய் மூடுவதற்குள் காஃபி வந்துவிட்டது. ட்ரேயை வாங்கி கொண்டு அவரை அனுப்பிவிட்டு கதவை தாளிட்டவன், டேய் முதல்ல இந்த காஃபியை குடி, அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு படத்துக்கு போகிறோம், டிக்கெட்டோட தான் வந்திருக்கேன், ப்ளீஸ் எனக்கு கம்பெனி கொடு, எத்தனை நாள் நீ சொன்ன இடத்துக்கு எல்லாம் நான் வந்திருக்கிறேன், இன்னைக்கு என்னோட டர்ன் என்றான்.
தனது மனதை மாற்றுவதற்கு நண்பனின் முயற்சி என்று புரியவே மறுப்பு சொல்லாமல் கிளம்பி வந்தான். அவர்கள் போவதற்குள் பாதி படம் முடிந்திருந்தது. போய் கொஞ்ச நேரம்தான் ஆகியிருக்கும். டே, என்ன படம்டா அது என்று எழுந்து வந்துவிட்டான் கௌஷிக். அவன் வரவும் அரசுவும் வெளியே வர வேண்டியதாயிற்று. கார் ஓட்டி கொண்டிருந்தவனிடம், டே, ஒரு டிக்கெட் 300 ரூபா, அதுக்காவது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம் என்று புலம்பியவனை தடுத்தது கௌஷிக்கின் குரல். டேய், ரூபா வேணும்னா நான் தரேன், அதுக்காக கண்ட கர்மாந்திரத்தை எல்லாம் படம்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் என்னை கொலகாரன் ஆக்காத. என்ன படம்டா அது? ஒரு காதலுக்காக அவன் என்ன அவகிட்ட பிச்சைக்காரன் மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கான். இவ இல்லைன்னா உலகத்துல வேற ஆளே இல்லையா என்ன? ரப்பிஷ் பொரிந்தான். சரி, ஒரு வழியா அவன் மனது வேற திசையில் சென்று விட்டது என்று மகிழ்ந்த அரசு வேண்டும் என்றே அவனிடம், உனக்கு வேண்டுமானால் காதல் வராதிருக்கலாம், அல்லது அந்த உணர்வை நீ உணராமல் இருக்கலாம். அவனுக்கு எப்படியோ, அவனுக்கு அவன் காதல் பெரிதாக இருக்க போய் அவளிடம் கெஞ்சிக் கொண்டு இருக்கிறான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மனதுடா, முதலில் அதை புரிந்து கொள் என்றவனுக்கு, எனக்கு எல்லாம் காதல் தெரியாது, அப்படியே ஒருவேளை வந்தா இந்த கெஞ்சிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் எங்கிட்ட நடக்காது, அதிரடிதான் என்றான். டேய், என்னடா சொல்ற என்று அரசு பதற, அதுக்கு நீ ஏண்டா பதற, இங்க ஒரு காதலிக்கே வழி இல்லைன்னு நான் சொல்றேன், அப்புறம் என்ன என்று சமாதானப்படுத்தினான். டேய், இப்பதாண்டா மூச்சே வந்துச்சு, இல்லைனா உங்க அப்பா உன்னை விட்டுருவாரு, என்ன பொளந்து கட்டிருவாரு, அப்பாடி தப்புச்சேன் என்று கூறியவனை பார்த்து கௌதம் போடா அரட்ட என்று வாய்விட்டு சிரித்தான்.